Tamil reports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர், சமூக செயல்பாட்டாளர் தோழர் தாமஸ் பிராங்கோ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு அதாவது நேத்து ராஜ்யசபால பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் உரையாற்றி இருக்காரு. அதுல அவரு காங்கிரஸ் குறித்து மிக கடுமையா சாடியிருக்காரு. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க அரசியல் சாசனத்தை வச்சுக்கிட்டு நாங்க தான் அதை காக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் அரசியல் சாசனத்திற்கு எதிராக இருந்தவர்களே இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் தான் அப்படின்ற குற்றச்சாட்டை முன்னெடுத்திருக்காரு தோழர். எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து முன்னாள் பொதுச் செயலாளர், இப்போ பொதுச் செயலாளர் இல்லை, நான் ஓய்வு பெற்று பிறகு சங்கத்தினுடைய ஆலோசகராக தான் இருக்கிறேன். இந்த அரசியல் சாசனத்தை இந்த அரசாங்கம், மோடி குறிப்பாக எப்படி எல்லாம் துஷ்பிரயோகம் செய்யறாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா, காங்கிரஸை குற்றச்சாட்டு சொல்றது எளிது. காங்கிரசும் தவறுகள் செய்திருக்குது முன்னால, ஆனால் அதை திருத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர் அதே தவறுகளை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறார். இப்போ நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். நான் வங்கித்துறையில இருந்து வர்றதுனால நான் அதை கொஞ்சம் வித்தியாசமாக நீங்க பார்க்கணும், நம்ம பார்வையாளர்களுக்கு தெரியணுன்றதுக்காக விளக்கி சொல்றேன். அரசியல் சாசனத்துல முக்கியமா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஏற்றத்தாழ்வை, சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வை குறைப்பதற்கு அரசு ஆவண செய்ய வேண்டும் என்று. ஆனா இப்ப பல்வேறு அறிக்கைகளின் அடிப்படையில பாத்தீங்கன்னா, இந்த பத்து வருடங்களில் பெரும் பணக்காரர்கள் மிக பெரும் பணக்காரர்களாக, உலகளவில் பணக்காரர்களாக வளர்ந்திருக்காங்க. அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வருமானம் என்பது கூடவே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை தரம் என்பது முன்னையோட மோசமா போயிட்டு இருக்குதுன்றது பல்வேறு அறிக்கைகள் சொல்லுது. அப்ப இது அரசியல் சாசனத்தை அவமதிப்புறதாக பார்க்கிறேன். வங்கித்துறையில பாருங்களேன், ஒண்ணு முன்னால வந்து நீங்க பேங்க்ல போவாட்டு உங்க பணத்தை கொஞ்சம் அமௌண்ட் இருக்கும், ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொண்டு சேமிப்பு கணக்குல போட்டீங்கன்னா ஐந்து சதவீதம் சேமிப்பு கணக்குக்கு வட்டி இருந்தது. அதை இந்த அரசு வந்த பிறகு ரெண்டு வருஷமா ரெண்டு சதவீதமா குறைச்சிட்டாங்க. முன்னால பிக்சட் டெபாசிட்ல உங்களுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் பணம் கிடைச்சது, அதை வந்து பிக்சட் டெபாசிட்ல போட்டு அதுல வந்து ஒரு வட்டி வாங்கலாம்னா பதினாறு சதவீதம் வரைக்கும் பேங்க் வட்டி கொடுத்தது. இன்னைக்கு ஆறு புள்ளி எட்டு சதவீதம் தான் அதிகபட்ச வட்டியாக கொடுக்குறாங்க. அதே நேரத்துல கடன் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு யாருக்காவது ஐந்து சதவீதத்துக்கு கீழே வட்டி கிடைக்குதா? நான் பார்வையாளர்கிட்ட கேட்கிறேன். ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பணப்பாளர்களுக்கு கொஞ்சம் பேருக்கு ஐந்து சதவீதத்தை விட குறைவான வட்டியில் கடன் கொடுக்கப்படுகிறது. பேங்க்ல இருக்கக்கூடிய விளம்பரங்கள்ல இதுலயும் அப்படி ஒரு இது இருக்கிறதே பார்க்க முடியாது. குறைந்தபட்ச வட்டின்றது பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் அப்படிதான் நீங்க பேங்க்ல போய் பார்த்தீங்கன்னாக்கி அதுல வட்டி விகிதங்கள் போட்டிருப்பாங்க வெவ்வேறு கடனுக்கு. நீங்க ஒரு கிரெடிட் கார்டு வாங்குனீங்கன்னா முப்பத்தி ஆறு சதவீதம் வட்டி. ஆனா பெரும் பணக்காரர்கள் ஒரு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கு நூறு கோடிக்கு நூறு கோடிக்கு மேல் கொடுத்த கடன் என்பது ஆக்சுவலா ஐந்து சதவீதத்திற்கு குறைவான வட்டி விகிதத்துல கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஒரு டோட்டலா பாத்தீங்கன்னா பத்து சதவீதத்துக்கு கீழே யாருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா வெறும் ஒரு பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு பேருக்கு பத்து சதவீதத்தை விட குறைவான கடன் வட்டியில கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவுன்னா லட்சக்கணக்கான கோடிகள், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் இந்த மாதிரி ஐந்து சதவீதத்தை விட குறைந்த வட்டியில கொடுத்துருக்காங்க. அப்ப இதெல்லாம் எதுக்கு உதவுது?
இல்லைங்க, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக இல்லையா இது?
ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கிறதுக்கு. அவங்களுக்கு பணம் நிச்சயமா இல்லை, இது அவங்களுடைய பணக்குவியலுக்கு உதவியாக இருக்கு. இன்னும் பக்கத்துல பாத்தீங்கன்னா தள்ளுபடி, கடன் தள்ளுபடி. பெரும் பணக்காரர்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யும் போது பெரிய பெரிய தொகைகள், நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய் அனில் அம்பானி கடன் வாங்கியிருக்கிறாரு. அந்த கடனை வந்து முகேஷ் அம்பானி வாங்கிக்கிடுறாரு. தள்ளுபடி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம். அதே மாதிரி வேதாந்தா அகர்வால், ஸ்டெர்லைட் ஃபேமஸ் அகர்வால் வந்து கடன் வாங்குறாரு. ஒரு கடனை அவர் டேக் ஓவர் பண்றாரு வீடியோகானுடைய இது, அதுல அவருக்கு தள்ளுபடி என்பது தொண்ணூத்தி எட்டு சதவீதம். இப்படி பார்த்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். இந்த மாதிரி பெரும் பணக்காரர்களிடம் பணம் குவியறதுக்கு எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. சாதாரண மக்களிடத்திலிருந்து அது பறிக்கப்படுகிறது. நீங்க நீங்க போய் ஒரு டூ வீலர் லோன் வாங்க போனீங்கன்னா முப்பத்தி ஆறு சதவீதம் வரை வட்டி கொடுக்குறீங்க. கல்வி கடனுக்கு போனீங்கன்னா பேங்க்ல கிடைக்காது, கிடைச்சதுன்னு சொன்னா பன்னெண்டு சதவீதம் வட்டி. அப்போ இதுக்கு வேற வழி இல்லாம நீங்க கந்து வட்டிக்காரன்ட்ட போய் மூணு சதவீதம் முப்பத்தி ஆறு சதவீதம் அந்த அதுக்கு மேல கூட கொடுத்து வாங்குறது வந்து இந்த ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கிறதுக்கு வழிகாட்டுது. இது அரசியல் சாசனத்திற்கு புறம்பானதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது பேச்சுரிமை. இன்னும் வருஷக்கணக்கா நடக்குது இந்த பீமா கோரேகான் வழக்கு. ஸ்டான் சுவாமி உள்ளேயே இருந்து இறந்தே போனார். உமர் ஃபரூக்க வந்து ஒரு மாணவர், பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருந்த மாணவர் வந்து ஒரு விமர்சனம் சொன்னார்.
உள்ளே இருக்காரு.
ஆமா, அவரை வந்து மூணு வருஷத்துக்கு மேல ஜெயில வச்சிருக்காங்க. இதுவரை ஒரு குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்யல. இந்த பிஎம்எல்ஏ யூஏபிஏன்னு ரெண்டு சட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக கைது செய்யக்கூடியவர்களுக்கு அடிப்படை உரிமைகள் எல்லாமே பறிக்கப்படுகிறது.
இப்ப பாக்குறோம், ரெண்டு முதல்வர்களே, மாநில முதல்வர்களே கைது செய்யப்பட்டார்கள். சிபு சோரன் வழக்கு, அந்த ஹேமந்த் சோரன் வழக்கை பொறுத்தவரையில நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது?
ஹேமந்த் சோரன்
அஞ்சு மாசம் ஹேமந்த் சோரன் வழக்குல அஞ்சு மாசமா நீங்க பிடிச்சு உள்ள வச்சிருந்தீங்க, ஆனா அவருக்கு எதிராக எந்த ஆதாரமும் நீங்க கொடுக்கலையே, அவர் தப்பு செய்தாருன்னு சொல்லி அப்படின்னு அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அவர் மீண்டும் முதல்வராக போகிறார். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால், நீதிமன்றம் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்குது, உடனே புதுசா ஒரு வழக்கை வந்து சிபிஐ போடுது. இதெல்லாம் அடிப்படை உரிமைகளை பறிக்கிறது தானே. அப்புறம் எப்படி அரசியல் சாசனத்தை இவங்க மதிக்கிறோம்னு சொல்றாங்கன்றது கேலி கூத்தா இருக்கு. இன்னொன்னு, அரசியல் சாசனம் சொல்றது எல்லோருக்கும் சம வாய்ப்புகளை கொடுக்கணும்ன்றது. இப்போ இந்த நுழைவுத் தேர்வுகளை பாருங்க, இருபத்தி நாலு லட்சம் குழந்தைகள் இந்த நீட் தேர்வால பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க. இதுல என்ன நடக்குது? நீங்க பதினாறு வருஷம் பதினேழு வருஷம் ஸ்கூல்ல படிச்சு அதுக்கு பிறகு நல்ல மார்க் வாங்கின பிறகும் அதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது, அதுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட வெயிட் கிடையாது. நுழைவுத் தேர்வு எழுதுன்னு சொன்னா அங்க கோட்டான்னு ஒரு ஊர் இருக்கு ராஜஸ்தான்ல, அங்க ஏகப்பட்ட பயிற்சி மையங்கள்.
ஓம் பிர்லாவோட தொகுதி தானே.
அங்கிருந்தான் நம்ம பெரியவர் ஓம் பிர்லா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிறார். அப்ப அவருக்கும் கணிசமான பணம் அங்கிருந்து கிடைச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நுழைவுத் தேர்வு மையங்கள் மூலமாக நுழைவுத் தேர்வுல போனா ஜெயிச்சிடுறாங்க. அதுல எவ்வளவு மோசடிகள் நடந்திருக்குதுன்றது இப்போ ஒவ்வொன்றா வெளியில வந்துட்டு இருக்கு. இப்போ அடிப்படையாக நீங்க என்ன செய்றீங்க? ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கிறதுக்கு தானே வழி வைக்கிறீங்க. ஏழைகள் வந்து நல்லா படிச்சு முன்னேறிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அந்த நுழைவுத் தேர்வுகள். அதுல யார் பாதிக்கப்பட போறாங்க? தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியினர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழைகள் குறிப்பாக. அவங்களுக்கு போய் இந்த லட்சக்கணக்கில் கொடுத்து படிக்க மதிக்கிறேன்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு நான் கேள்வி கேட்கிறேன். துச்சமாக மதிக்கக்கூடியவர்கள்ன்றதுக்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கு. இன்னொன்னு பாருங்க, தேர்தல் பிரச்சாரத்தின் போது மதச்சார்பின்மை என்பது நம்ம அரசியல் சாசனத்துல ஒரு அடிப்படை. அதுக்கு எதிராக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் என்னெல்லாம் பேசினாங்க? இஸ்லாமியர்கள் வந்து உங்களுடைய தாலியை பறிச்சுக்கிடுவாங்க, ரெண்டு எருமை இருந்தா ஒன்ன பறிச்சுக்கிடுவாங்க, அவங்க எல்லாம் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப முன்னேறி இருக்காங்க, அவங்களுடைய எண்ணிக்கை கூடிட்டு இருக்குது, இப்படி எல்லாம் பொய், முழுக்க முழுக்க பொய்யான பிரச்சாரங்கள் செய்தாங்க. அது வந்து டோட்டலா அரசியல் சாசனத்திற்கு புறம்பானது. இப்படி பட்டியல் போட்டுட்டே போனா நிறைய இருக்கு.
ஒரு அரசியல் சாசனத்தையும் மதிக்காமல் தான் இவங்க வந்து வாரணாசியில ஒரு கொஞ்சம் பேர் கூடி ஒரு புதிய அரசியல் சாசனமே டிராப்ட் உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. இவங்க பெரும்பான்மை பெற்று வந்திருந்தாங்கன்னாக்கி அதை அமல்படுத்துறதுன்னு முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சிஏஏ சிஏஏல சிறுபான்மையினருக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வந்தது வந்து அரசியல் சாசனத்துக்கு புறமானது. இப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சந்திரசூடு கூட நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுசா ஒரு மூணு சட்டம் கொண்டு வந்தாங்களே, அந்த சட்டங்களை அவர் கூட விமர்சிச்சிருக்கிறார். ஏராளமான எதிர்ப்பு சொன்ன பிறகும் அதையும் மீறி அவர் என்ன செய்யறாங்க, ஒன்னாம் தேதியில இருந்து அமல்படுத்துவோம்னு அமல்படுத்தியாச்சு. பாராளுமன்றத்துக்குள்ள எதிர்கட்சியில உள்ளவங்க பேசவே விட மாட்டேன்னு மைக் ஆஃப் பண்றதுன்றது எவ்வளவு அநாகரிகம், அரசியல் சாசனத்துக்கு புறம்பானது.
இப்ப வந்து ராஜ்யசபாவில ஜெகதீப் தன்பர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கேவை நீங்க பேசாதீங்க, நீங்க அதாவது எதிர்கட்சி தலைவரா நீங்க இருக்கிறதுக்கு பதிலு ஆஹ் ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள் இருக்கலாம், நீங்க வந்து உக்காருங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
இந்தியாவுல இருக்கக்கூடிய பெரிய
இதுக்கு கார்கே அவர்கள் இன்னும் உங்க மூளைக்குள்ள சனாதனம் தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அப்ப இது
நிச்சயமாக அவங்க மூளைக்குள்ள சனாதனமும் ஆஹ் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய உணர்வு வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கிறது. இப்ப ஏற்கனவே புள்ளி விவரங்கள் இருக்கு. ஆஹ் ஒன்றிய அரசுல வேலை செய்யக்கூடிய மிக பெரிய அதிகாரிகள் பாத்தீங்கன்னா அதுல பெரும்பாலான ஒண்ணு. ரெண்டாவது, வேலை பொதுவாக வேலை அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா வேலையில ஆட்களை இடஒதுக்கீடு கொடுத்து எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்க தனியார் மயத்தை ரொம்ப ஆதரிக்கிறாங்க. தனியார் துறைக்கு போயாச்சுன்னா இப்ப வங்கிகள்ல பல பொறுப்பு இதுவாயிடுச்சு, இடஒதுக்கீடு இல்லாத தனியார் மயமாக்கி அவுட் சோர்சிங்னு சொல்லி முன்னால டிரைவர் இருந்தாங்க, நிறைய பியூன் இருந்தாங்க, அட்டெண்டர்னு இருந்தாங்க, கிளீனிங் ஸ்டாஃப் இருந்தாங்க. இவங்க எல்லாரையுமே இப்போ தனியார் துறையில கொடுத்துட்டதுனால அந்த இடஒதுக்கீடு இல்லை, ஏழைகளுக்கு கிடைச்சிட்டு இருந்த அந்த வேலை இல்லாமல் போயிடுச்சு. இது அரசியல் சாசனத்துக்கு புறம்பானது. இவங்களுடைய உணர்வுகள் இன்னும் அப்படிதான் இருக்குது. ஜாதிய உணர்வுகள் பெரும் ரொம்ப மேலோங்கி இருக்கிறது. அரசியல் சாசனத்தை மதிப்பது என்பது அவங்களுடைய கொள்கையிலே இல்லைன்றதான் நான் நினைக்கிறேன். இந்த அரசியல் சாசனத்தையே ஏற்றுக்கொள்ளாததுதான் ஆர் எஸ் எஸ். கோவால்கர் அதுக்கு எதிராக எழுதிய விஷயங்கள் இன்னைக்கு பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரியுது. இந்த அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு.
இல்ல, இது வேண்டாம் தானே சொன்னாரு. அம்பேத்கரினுடைய சட்டம் எதற்கு, நமக்கு வந்து ஏற்கனவே ஒரு அரசியல் சாசனம் இருக்குல்ல, நமக்கானது வந்து இங்க இருக்கக்கூடிய மனுநீதி தானே அப்படின்ட்டு சொன்னாங்கல்ல, இதான் நீங்க கொண்டு வந்திருக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்கல்ல.
ஆமா, மனு மனுஸ்மிருதியை தான் கொண்டு வந்திருக்கணும்ன்றது ரொம்ப வலியுறுத்தி பேசினவர். இப்ப எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் இவங்களுக்கு கண் திறந்திருக்குது, அரசியல் சாசனம்னு ஒண்ணு இருக்குது. ஏன் எதிர்கட்சிகள் அதெல்லாம் கையில அந்த புக்கை கையில கொண்டுட்டு பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு இந்த தேர்தலில் மக்கள் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கணும் என்ற உணர்வோடு வாக்களித்திருக்கிறதுனால இப்ப அதை பற்றி பேசிட்டு இருக்காங்களே தவிர உண்மையில அரசியல் சாசனத்தை மதிக்கக்கூடியவர்கள் அல்ல இந்த பிரதமர் உட்பட அப்படின்றதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
ரொம்ப நன்றி தோழர். மிக விரிவான ஒரு பார்வையை மக்களுக்கு வழங்குனீங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னொரு சந்திப்பில் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.
வணக்கம்.